இந்த வீடியோவில் பாருங்கள், அந்த இன்டர் அந்த இன்டர்சிட்டி ட்ரிப்புக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு நாலு அஞ்சு பேர் பேசியிருக்காங்க அந்த அம்மா கிட்ட. பாவம் நொந்து அவங்க ஒரு மாதிரியா பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அதுவும் வண்டியில ஏறினதுக்கு அப்புறம் சொல்லவே வேணாம், அவ்வளவு இதாக பேசுனாங்க. அவ்வளோ இதானா ரூடாலாம் பேசலை, தப்பாகவும் பேசலை. அவங்களோட ஆதங்கத்தை, அதாவது ஒரு டெத்துக்காண்டி அவங்க வந்து கிளம்புறாங்க. ஸோ அந்த டைமிங்கில் வந்து ஓவரால் அந்த ரேட்டு கேட்க அவங்க இருக்கிற
நம்ம போகணும்.
இல்லை
கொஞ்சம் தயவுசெய்து சீக்கிரம் வாங்க. இதுவே அதிகமான காசு தான் சார் காமிக்குது உங்களுக்கு.
இல்லை மேம், கிலோமீட்டர் கூட அது போனால் ரிட்டர்ன் வரணும்ல மேம். நாங்கள் வந்து எங்களுக்கு மட்டும் ஆசையா மேடம் நாங்கள் உங்கள்கிட்ட வந்து பேரம் பேசணும்ட்டு? நீங்கள் ஒரு எமர்ஜென்சி வைங்க மேம், வரேன் வரேன் வரேன்.
நீங்கள் அழைக்கும் நபர் உங்கள் காலை ஹோல்டில்.
ஹலோ,
ஹலோ,
ஆ வரேன் மேடம். நான்
யா யார் நீங்கள்? ஊபர்லேருந்து பேசுகிறீங்களா?
ஆமாம், நான் தான் உங்களுக்கு நான் ஃபோன் போட்டேன், கரெக்டாக நீங்கள் எனக்கு கால் பண்ணிட்டீங்க.
ஆ நான் சரி சரி. உங்கள் பேர்?
என் பேர் முருகன் தான் மேடம். இப்போ பேசுனீங்களே.
ஆ சரி சரி, வாங்க சார், வாங்க வாங்க வாங்க, டக்குன்னு வாங்க.
வர்றேன், நீங்கள் பார்த்து உங்களால் முடிஞ்சால் கொடுங்க, இல்லைன்னா வேணாம் விடுங்க.
சரி வாங்க சார்.
ஓகே ம்.
இந்த மாதிரி பேரம் பேசாதீங்க சார், எரிச்சலாக வருது.
அது உண்மை தான் மேடம். நான் வந்து சொல்கிறேன், டீட்டெயிலாக வர்றேன் மேடம்.
ஆ ஒரு எமர்ஜென்சி டயத்தில் கழுத்தை பிடிக்கக்கூடாது, அதெல்லாம் தப்பு.
ம் தப்பு தான், தப்பு தான், அது தப்பு தான். ஆனால் எங்கள் நிலமை. சரி மேடம், வரேன் நான்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கோயம்பேடுலேருந்து மேல்மருவத்தூரை தாண்டி சிலுக்கியா சிலுக்கியா என்னன்னு தெரியல ஏரியா, அங்கே ட்ரிப்பு இன்டர்சிட்டி தான் விழுந்திருக்கு. எனக்கு காமிச்சது ஆயிரத்தி எண்ணூறு, அவங்களுக்கு காமிச்சது ரெண்டாயிரத்தி நூறு. அவங்கள்ட்ட கொஞ்சம் டீட்டெயிலாக பேசினேன். பாவம் அவங்க ஏதோ ஒரு டெத்துக்காண்டி போகிறாங்க, ரொம்ப கோமா வேறு பேசினாங்க. ஸோ அவங்கள சொல்லியும் தப்பு இல்லை, நம்மளும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி தான் போகணும். அதனால் நான் எதுவும் சொல்லலை. சரிங்க மேடம், நீங்கள் கொடுக்குறத கொடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை மேடம். ஏதோ டெத்துன்னாங்க, ஏதோ எமர்ஜென்சின்னாங்க, இப்படி ஆளாளுக்கு பேரம் பேசுறீங்களே அப்படின்னாங்க. நான் சொன்னேன், நம்ம சைடு இருக்கிறத நான் சொன்னேன். அப்புறம் மேடம் நீங்கள் கொடுக்குறத கொடுங்க, நான் வர்றேன். அப்புறம் ரெண்டாவது வந்து மற்றதை பா பார்த்துக்கலாம். நீங்கள் கொடுத்தா கொடுங்க, இல்லைனா கூட வேண்டாம் மேடம். இந்த மாதிரி விஷயத்துக்கு எக்ஸ்ட்ரா கேட்குறது தப்பு தான். ஆனால் எங்களோட சுச்சுவேஷன் ஒன்று இருக்கலாம் மேடம் அப்படின்னு நான் சொன்னேன். சரி வந்து பேசிக்கலாமா, வரேம்மா நான் அப்படின்ட்டேன். போய்கிட்டு இருக்கேன், பார்க்கலாம்.
போகிற வழியில் வந்து பார்த்தீங்கன்னா வந்தவாசி பக்கத்துலேயே வந்து டீ சாப்பிட்ணுன்னாங்க, நிப்பாட்டினோம். அங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஹாஃப் அன் ஹவர் சோலி முடிஞ்சுச்சு.
ஒரு வழியாக வந்து பார்த்தோம்னா இன்டர்சிட்டி ஃபினிஷ் ஆயிடுச்சுங்க. கரெக்டாக எங்கன்னா வந்தவாசி கிட்டங்க. இங்கேருந்து வந்தவாசிக்கு ஒரு ஆறு கிலோமீட்டர் ஏழு கிலோமீட்டர் ஏதோ நினைக்கிறேன். இங்கிட்டு பார்த்தா மதுராந்தகம் போகலாம். மதுராந்தகம் வழி போனோம்னா நம்ம டோல் வந்து பே பண்ணுற மாதிரி ஆயிரும். ஸோ அங்கிட்டு போகாமல் நம்ம வந்த ரூட்லேயே வந்து காஞ்சிபுரம் போயிட வேண்டியதான், வேறு வழி இல்லை. இந்த சைடு போனாலும் அடிக்கும். இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை எப்படியும் மதுராந்தகம் திண்டிவனம் கிட்ட போனால் அடிக்கும். ஆனால் என்ன அங்கே டோல் இருக்குது, சில கஸ்டமர் கொடுப்பேன்னுவாங்க சார், அது வேறு நச நசன் இருக்கும் சில டைம். ஒரு வேளை விழுகலை அப்படின்னா நம்ம கை காசை போட்டு போகிற மாதிரி ஆகி போகும். அதுக்கு நம்ம வந்த வழியிலே போகிறது தான் பெஸ்ட்டு. நான் ஸ்க்ரீன்ஷாட் இன்க்ளூட் பண்ணுறேன். ஊபரோட கமிஷன் வந்து பார்த்தீங்கன்னா இரநூறுவா, இரநூத்தி சில்லறைன்னு நினைக்கிறேன். ஸ்க்ரீன்ஷாட் போடுறேன் பாருங்கள். கஸ்டமர் வந்து அதில் காமிச்சதை விட இரநூத்தி சம்திங் ஏதோ எக்ஸ்ட்ரா தான் போட்டாப்புல.